அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களை அதிகமாக தொந்தரவு செய்யக்கூடிய, பயமுறுத்தக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும், அவர்கள் ஒரு நபராக இருந்தாலும் ஒரு கும்பலாக இருந்தாலும், அவர்கள் உங்களை பார்த்த மாத்திரத்தில் அடங்கி போகச் செய்யக்கூடிய, உங்களை பார்த்து மிரண்டு ஓடச் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த படை மிரட்டி அல்லது ஆள் மிரட்டி என்கின்ற மூலிகை பயன்பாடு பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இந்த ஆழ்மிரட்டி மூலிகையை வருடத்தில் 3 அமாவாசை தினங்களில் மட்டுமே எடுத்து பயன்படுத்தினால் அதிசக்தி வாய்ந்த பலன் கிடைக்கும். தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் மகாலய அமாவாசை ஆகிய இந்த 3 அமாவாசை தினங்களில் எடுத்து யார் ஒருவர் இந்த மூலிகையை சரியாக பயன்படுத்துகின்றாரோ அவருக்கு அவர் இதுவரை துன்பப்பட காரணமான எதிரிகள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அவரை துன்புறுத்தக்கூடிய நபர்கள் இனி அந்த நபரின் பக்கமே வரமாட்டார்கள். இந்த மூலிகையை காப்பு கட்டக்கூடிய நபர் அமாவாசை வருவதற்கு 5 நாட்களுக்கு முன்னதாகவே தனியாக மண் பானையில் சமைத்து சாப்பிட்டு கொண்டிருக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது. இவ்வாறு தனியாக இருக்கக்கூடிய அந்த நபர் 5வது நாள் அமாவாசை அன்று அதிகாலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு அதன் பிறகு இந்த மூலிகையின் வேர் பகுதியில் காப்பு கட்ட வேண்டும். கட்டக்கூடிய காப்பானது அதிகபட்சமாக 1 மணி நேரம் மட்டுமே இந்த மூலிகையில் இருக்க வேண்டும். அதற்குள்ளாக இந்த மூலிகைக்கு செய்ய வேண்டிய படையல் வைப்பது, தூபதீபம் கொடுப்பது, மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் சொல்வது ஆகிய வேலைகளை முடித்துவிட்டு இந்த மூலிகையை இரும்பு அல்லது நகம் இவற்றால் காயம் ஏற்படாமல் கூர்மையான கல் அல்லது வேறு பொருட்களை பயன்படுத்தி எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுக்கப்பட்ட இந்த மூலிகையை சுத்தம் செய்து வீட்டின் poojai அறையில் குலதெய்வத்தை வழிபாடு செய்த பிறகு மஞ்சள் குங்குமம் வைத்து எதிரியின் பெயரை சொல்லிக்கொண்டு அல்லது எதிராக இருக்கக்கூடிய நபர்களின் பெயரை சொல்லிக்கொண்டு இந்த மூலிகையை குங்குமம் வைக்கப்பட்ட சிகப்பு நிற துணியில் உள்ளே வைத்து சுற்றி கட்டி வைத்து கொள்ள வேண்டும். கட்டக்கூடிய நூலானது மஞ்சள், சிகப்பு அல்லது பச்சை நிறத்தில் இருந்தால் நல்லது. இதை செய்து உங்களுடனேயே நீங்கள் வைத்து கொண்டால் போதும். உங்களை தேடி வரக்கூடிய, உங்களை மிரட்டக்கூடிய எதிரிகள் யாராக இருந்தாலும் இது உங்களுடன் இருக்கும் வரை உங்களை எதுவும் செய்ய முடியாது. உங்களை பார்த்த மாத்திரத்திலேயே அடங்கி விடுவார்கள். வருகின்ற தை அமாவாசை அன்று தேவைப்படும் நபர்களுக்காக மட்டும் இந்த ஆள் மிரட்டி அல்லது படை மிரட்டி என்கின்ற மூலிகை முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் செய்து எடுத்து தரப்படும். தேவைப்படும் நபர்கள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.